Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனாவும் ராஜியும் வீடியோ இருக்குன்னு சொன்ன உடனேயே தங்கமயிலு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. மா என்னம்மா என்னென்னமோ சொல்றாங்க அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. மீனாவும் ராஜியும் மறுபடி மறுபடி தங்கமயில்கிட்ட பேசுறாங்க. பாக்கியத்துக்கு நல்லா புரிஞ்சு போயிடுது, இவளுக சும்மா மிரட்டி தங்கமயில் வாயால சொல்ல வைக்கணும்னு நினைக்கிறாளுக போல இருக்கு, அதுக்கு நான் விட்டுருவனா அப்படின்னு. தங்கமயிலு நீ எதுக்கு பயப்படுற? அவங்க உன்னை குழப்பலான்னு பாக்குறாங்க. ஏய் மீனா, ராஜி, என்ன இல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிய? என் மக தங்கமயிலு பயந்த சுபாவம், அந்த பிள்ளைய எதுக்கு மிரட்டுற மாதிரி பேசுறீங்க? உங்க கிட்ட ஆதாரம் இருந்துச்சுன்னா படக்குன்னு எடுத்து காட்டுங்க. சும்மா வாய்ஸ் அவுடாலு காமிச்சுக்கிட்டு தெரியாதீங்க, போங்க பேசாம. மேடம் பாருங்க மேடம், இந்த மீனாவும் ராஜியும் என் மக தங்கமயில எப்படி மிரட்டுறாங்கன்னு பாத்தீங்களா? இங்க ஏன் உங்க முன்னாடி இப்படி மிரட்டுறாங்கன்னா வீட்டுல எப்படி எப்படி மிரட்டி இருப்பாங்க. வீட்டு வேலையை பூரா இந்த பிள்ளைய செய்ய வச்சு இதுக ரெண்டும் சொகுசா இருக்குதுங்க. என் புள்ள வாயிலா பூச்சி பாவம் அப்படின்னு பாக்கியம் பேசுறாங்க. மீனா, ராஜி, எதுக்காக தங்கமயில மிரட்டுறீங்க? விடுங்க, அவங்க ஒரு மாதிரி இருக்காங்கல்ல, அவங்களா உண்மைய சொல்லட்டும், அவங்கதான் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, விடுங்க அப்படின்னு தள்ளி போக சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லுங்க மேடம், உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் எங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் உதவியா இருக்குது, நல்லது செஞ்சீங்க மேடம் அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. உடனே தங்கமயிலும், ஏன் மீனா என்ன குழப்புறீங்க? போங்க, என்ன குழப்பாதீங்க, நான் எதுவும் பொய் சொல்லல, நான் உண்மையத்தான் சொல்றேன். எங்க அம்மா எனக்கு 80 பவுன் தங்க நகை தான் போட்டாங்க அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. சரி, கிளியர் ஆயிடுச்சு, நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியில போயிடுங்க, நாங்க அடுத்த ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களை கூப்பிடுறோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் அம்மா வெளியில போக சொல்லிடுறாங்க. மீனாவும் ராஜியும், ஐயோ இனி என்ன பண்றது, இவங்க இப்படி உண்மையை சொல்லாம போயிட்டாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ராஜி, கதிரு, மீனா எல்லாரும் நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், முன்னாடியே இந்த விஷயத்த சொல்லியிருக்கணும், இவங்க இவ்வளவு மோசமானவங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. மாமா, தங்கமயிலக்கா இப்படி இருப்பாங்கன்னு நான் நினைக்கல, அவங்க அம்மா பத்தி எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சு, ஆனா தங்கமயிலக்கா நல்லவங்கன்னு நினைச்சேன், அதனாலதான் பாவம்னு நினைச்சு இறக்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு மீனாவும் ராஜியும் மன்னிப்பு கேக்குறாங்க. சரவணன் சொல்றாரு, பரவாயில்ல மீனா விடுங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டனாலும் 80 பவுன் தங்க நகையாவது கொடுப்பேனே தவிர இனிமே அவளோட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சரவணன் உறுதியா இருக்காரு. மீனாவும் ராஜியும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பார்த்துட்டு, யோ இனி என்னக்கா பண்றது, நாம முன்னாடியே சொல்லாதது தப்பா போச்சுக்கா அப்படின்னு வருத்தப்பட்டு நிக்கிறாங்க. அப்ப பார்த்தா சரவணன் அந்த பக்கம் போகும்போது தங்கமயிலு சரவணனை பார்த்து ஏக்கத்தோட பாக்குறாங்க. மாமா மாமா, ஏன் மாமா இப்படிலாம் பேசுறீங்க, என்ன விட்டுறாதீங்க மாமா அப்படின்னு தங்கமயிலு சரவணன் கிட்ட போய் கெஞ்சுறாங்க. பாக்கியம் உடனே, ஏ தங்கமயிலு வந்து இங்க உட்காரு அப்படின்னு தங்கமயில கண்ட்ரோல் பண்ணி உட்கார வைக்கிறாங்க. இத பார்த்த உடனே மீனாக்கு ஒரு யோசனை வருது. தங்கமயிலக்கா சரவண மாமா கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஆனா தங்கமயிலோட அம்மா தான் இதுல பெரிய கிரிமினல் வேலை பாக்குறாங்க. இதை எப்படி இவங்க வாயால உண்மையை சொல்ல வைக்கிறது அப்படின்னு மீனா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் கான்ஸ்டபிள் வந்து, இன்ஸ்பெக்டர் மேடம் உங்களை எல்லாரையும் வர சொன்னாங்க, உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. எல்லாரும் உள்ள போறாங்க. பார்த்தா தங்கமயில வேகமா போய் கைய பிடிக்கிறாங்க மீனா. என்ன மீனா அப்படின்னு தங்கமயில் கேக்கும்போது தங்கமயில விறுவிறுன்னு இழுத்துட்டு போய் சரவணன் தலையில கைய வைக்கிறாங்க. கா இப்ப சொல்லுங்கக்கா, நீங்க சொன்னது எல்லாம் உண்மையா? சரவண மாமா மேல கொஞ்சமாவது உண்மையிலே அன்பு பாசம் ஏதாவது இருந்துச்சுன்னா உண்மையை சொல்லுங்க. நீங்க 80 பவுன் தங்க நகை தான் போட்டு வந்தீங்களா சொல்லுங்கக்கா அப்படின்னு மீனா தங்கமயில அதட்டுறாங்க. மீனா ஏன் மீனா இப்படிலாம் பண்ற, இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு தங்கமயில மறுபடியும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. தங்கமயிலு கையை எடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது மீனா விடாம, நீங்க சரவண மாமா தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுங்க, 80 பவுன் தங்க நகை தான் போட்டு வந்தீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க. தங்கமயிலும் அழுதுகிட்டே இருக்கும்போது பாக்கியம் பாக்குறாங்க. ஐயோ இவ என்ன தங்கமயில உருட்டி மிரட்டி உண்மையெல்லாம் வர வச்சிருவா போல இருக்க, ஐயோ இப்படி நடக்க விடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிற பாக்கியம் வேகமா விறுவிறுன்னு போய், தைரியமா சொல்லு தங்கமயிலு, 80 பவுன் தங்க நகை தான் போட்டு வந்தேன்னு சொல்லி தைரியமா சொல்லு அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. தங்கமயிலு பாக்கியத்தை திரும்பி பார்த்து என்னம்மா சொல்ற அப்படின்னு கேக்கும்போது, தங்கமயிலு எதுக்கு இப்படிலாம் டென்ஷன் ஆகிட்டு இருக்க, அதுங்க எதேதோ சொல்லி குழப்புதுங்க, நீ என்னதான் உண்மையை சொன்னாலும் இந்த கேஸ்ல இருந்து அவங்கள விடுவிச்சா கூட உன்னைய கூட்டிட்டு போய் வச்சு அந்த ஆள் குடும்பம் நடத்த மாட்டாரு. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், பொய் கேஸ் போட்டுட்டோம், ஜெயிலுக்கு அனுப்பணும், கோர்ட்டுக்கு இழுத்தோம் அப்படின்னு சொல்லி எங்களை அவமானப்படுத்திட்டேன்னு உன்னை வெறுக்கத்தான் செய்வாரு. கண்டிப்பா உனக்கு டைவர்ஸ் கொடுப்பாரு. இனிமேல்லாம் சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்காது தங்கமயிலு. அதனால பயப்படாம 80 பவுன் தங்க நகை தான் போட்டோம்னு தைரியமா சொல்லு தங்கமயிலு அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. தங்கமயிலுக்கு இப்பதான் புரிய வருது. மா என்னம்மா சொல்ற, நீ இப்படி கேஸ் கொடுத்தா அவங்கள ஜெயில போடுவாங்க, 5 வருஷமோ 10 வருஷமோ ஜெயில இருக்கிறதுக்காக பயந்துகிட்டு என்கிட்ட வந்து பேசுவாங்க, அப்போ என்ன கூட்டிட்டு போய் வச்சு வாழ வைங்க, டைவர்ஸ் கேஸ வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லலாம் தானமா நீ சொன்ன, அதனால தானமா போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுன, இப்ப என்னமா மாத்தி சொல்ற, அவங்க எப்படி இருந்தாலும் என்ன சேர்த்துக்கிட்டு வாழ மாட்டாங்கன்னு சொல்ற, அப்புறம் எதுக்குமா இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்னு தங்கமயில் கேக்குறாங்க. ஐயோ தங்கமயிலு, உனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது தங்கமயிலு, தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சு, இனிமே நீ என்ன சொல்லியும் ஒண்ணும் மாற போறதில்ல, நான் சொல்றதை கேளு தங்கமயிலு அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. மா சும்மா இருமா, மீனா என்ன சொன்னா, பொறுமையா இருக்கலாம்னு சொன்னாளா? நீ தான் கேட்காம போலீஸ் கேஸ் எல்லாம் கொடுத்துட்ட. ஏய் உன் நல்லதுக்கு தாண்டி செஞ்சேன். இன்னைக்கு கூட நீ என்ன சொன்ன, போய் நகையை வாங்கிட்டு வந்துடுறேன்னு தானமா சொன்ன. 8 பவுன் தங்க நகை இருக்கு, அதை வச்சு கேஸ் நடத்தி வாதாடி உன்னை அவரோட சேர்த்து வச்சு வாழ வைக்கிறேன்னு தானமா சொன்ன. இப்ப என்னமா மாத்தி பேசுற, எதுக்குமா என்ன பொய் சொல்ல வைக்கிற அப்படின்னு தங்கமயில் பேசுறாங்க. இதெல்லாம் பாக்குற இன்ஸ்பெக்டர் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அப்படின்னா இவங்க பொய் கேஸ் கொடுத்திருக்காங்க, பொய் தான் இப்பவும் சொல்றாங்க. இந்த பொண்ணு தங்கமயில பொய் சொல்ல சொல்லி கட்டாயப்படுத்துறாங்கன்னு சொல்லி பாக்கியம் என்ன சொல்றாங்கன்னு இன்ஸ்பெக்டர் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. போதும் நிறுத்துமா, நீ என்ன அந்த பொண்ண பொய் சொல்ல சொல்லி தூண்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க. இல்ல மேடம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மேடம் அப்படின்னு பாக்கியமும் சொல்றாங்க. இங்க நடக்கிறதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கோம். என்ன உண்மை என்ன பொய்ன்றது தெளிவா உங்க பேச்சுல இருந்தே தெரிஞ்சிருச்சு. நீங்களே தானம்மா தெளிவா எடுத்து சொல்லிட்டீங்க. இனிமே உண்மையை சொல்லி அவரை காப்பாத்தினா கூட சேர்த்துக்கிட்டு வாழ மாட்டாங்கன்னு தெளிவா சொல்லிட்டியே. அதுல இருந்தே நீ பொய் சொல்றேன்னு தெரிஞ்சு போச்சேம்மா. உண்மையை சொல்லு, எவ்வளவு நகை போட்ட கல்யாணத்துக்கு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் அம்மா மிரட்டி கேட்கும்போது பாக்கியம் அப்படியே அமைதியா ஒதுங்க ஆரம்பிக்கிறாங்க. தங்கமயில அழுதுகிட்டு, இல்ல மேடம், எங்க அம்மா எனக்கு 8 பவுன் தங்க நகை தான் போட்டாங்க. அப்ப எதுக்குமா 80 பவுன் தங்க நகை போட்டாங்கன்னு சொல்லி பொய் சொன்னீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் கேக்குறாங்க. எங்க அம்மா தான் சொன்னாங்க, 80 பவுன் தங்க நகைன்னு சொன்னோம்னா இன்னைக்கு விலைக்கு 1 கோடி ரூபாய் ஆகும். 1 கோடி ரூபாய் அவங்களால கொடுக்க முடியாது. அதனால நம்மள்ட்ட சமாதானம் பேசுறதுக்கு வருவாங்க. அப்ப அந்த டைவர்ஸ் கேஸ வாபஸ் வாங்கிட்டு உன்னை கூட்டிட்டு போய் வச்சு வாழ வைக்க நான் செய்யறேன் அப்படின்னு எங்க அம்மா எனக்கு சத்தியம் பண்ணாங்க. அதனாலதான் மேடம் நானும் பொய் சொன்னேன் அப்படின்னு தங்கமயில் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. மீனாவும் ராஜியும் அப்படியே கிளாப் பண்ணிட்டு சிரிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டருக்கு நல்லாவே புரிஞ்சு போயிடுது. ஏமா பாக்கியம் மாணிக்கம் பொய் சொல்லி பொய் கேஸ் கொடுத்திருக்கீங்களா, முதல்ல புடிச்சு லாக்அப்குள்ள போடுங்க அப்படின்னு பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் லாக்அப்குள்ள போடுறாங்க. தங்கமயில அரெஸ்ட் பண்ணி மொத்த குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சு கோர்ட்டுக்கு இழுத்து எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டீங்க. ஏமா ஒரு பொண்ணா இருந்துட்டு இப்படி பொய் சொல்றீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டரும் தங்கமயில நல்லா திட்டிட்டு தங்கமயில் கையில விலங்கு மாட்டுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.